பொருளாதாரத்தை நாங்கள் கட்டமைக்க வேண்டும். உலகம், நாங்கள் இன்று ஐக்கிய நாடுகள் சபைகளில் வந்து பல அமைப்புகளை நாங்கள் சந்தித்து உரையாடி இருக்கின்றோம். முதல் கேட்பது இந்த பொருளாதாரம். எனவே என் அன்புக்குரியவர்களே, புரிந்து கொண்டு எம் தேசத்தை கௌரவியுங்கள், எம் தேச மைந்தர்களையும் கௌரவியுங்கள். நன்றி. கூறுங்கள்.
இதில் வந்து ஒன்று மறுபடியும் அதை இப்போ வந்து கதைக்காமல் பேருந்து கடந்து போவோம். இப்போ வந்து அதை ஏற்கனவே நாங்கள் கதைக்கிட்டோம். அடுத்ததாக வந்த விடயம் என்ன, பொங்கு தமிழ். பொங்கு தமிழுக்கு பின்னால் இருந்த பெருச்சாடி வந்து வடியால வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நாங்கள் வந்து வடிவை வந்து ஆய்வு செய்து வடிவவே ஆரம்பத்திலேயே புரிஞ்சிட்டோம். என்ன இதுக்கு பின்னால் யார் இருக்குன்னு அந்த விடயத்தை வந்து நாங்கள் மக்களுக்கு தெளிவாக வந்து வெளிப்படுத்தியிருந்தோம். அதில் வந்து ஒரு இது வந்து ஒரு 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 வியப்பான ஒரு விடயமாக நாம் பார்த்த விடயம் வந்து என்னென்றால், இவ்வளவு அரசியல் தெரிஞ்சு இவ்வளவு வழக்கறிஞர் இருந்த இவர் உருத்திரசிங்கம் அவருக்கு வந்து இந்த விடயத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடாத சட்ட அறிவும் அரசியல் அறிவும் இல்லாமல் போனதுக்கான காரணம் என்னன்னா நாடாளுமன்ற அரசாங்கத்தின் உருத்திரகுமார் அவர்களுக்கு.
நல்ல விடயம் என்னென்றால், இந்த பொங்கு தமிழ் கதிராகியவர்களினுடைய பார்வையிலும் தம்பி தரனுடைய பார்வையிலும் இந்த ஈழத்தமிழர்கள் கருத்தரங்கம் சார்பாகவும் நாங்கள் என்ன சொல்ல வருகின்றோம், என்ன சொன்னோம் என்பதை தெளிவாக புரிந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லோருக்கும் புரியும். நாங்கள் ஐயா உருத்திரகுமார் அவர்களை எங்களுடைய இந்த ஈழத்தமிழர் கருத்தரங்கில் வந்து இணைந்து கொள்ளுங்கோ என்பதையும் நாங்கள் அவருக்கு சொல்லிக்கொண்டு, இளையோருக்கு இவர் எதை கற்பிக்கின்றார் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க போகின்றோம். முதலில் சுருக்கமாக, முக்கியமாக இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளை புலத்திலிருந்து அலங்கரித்தவர்கள், அதில் இவர்கள் விடுகின்ற இந்த யூகங்கள், இந்த அரசியல் ஈழத்தமிழர்களுடைய யூகங்கள் எங்கே உடைப்பட்டு கிடக்கிறது என்ற சிந்தனைகள் இல்லாமல் தான் ஐயா உருத்திரகுமார் அவர்கள் வந்து இளையோருக்கு வாழ்த்து சொல்லுகின்றார். ஒரு அரசியலில் மேடை மேடையாக பேச்சுவார்த்தை காலங்களில் ஒரு ஈழத்தமிழனின் சார்பாக சென்று வந்த ஐயா உருத்திரகுமார் அவர்கள் இந்த 16 ஆண்டுகளும் உலக தேசம் எமக்கு என்ன பொறியை வைத்திருக்கிறது, இந்த பொறியை நாம் எடுப்பதற்கு எந்த வடிவமைப்பில் இந்த போராட்டத்தை நாம் நிகழ்த்த வேண்டும், இதை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்று அந்த இளையோர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் அவர் இங்கே வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இப்ப அவர் முக்கியமாக இந்த சுய நிர்ணய உரிமை பற்றி தொடர்ச்சியாக அவர் பேசுகின்றார். நிச்சயமாக அவரை நாங்கள் மரியாதையோடும் பண்புகளோடும் இந்த கருத்தரங்கில் உங்களுக்கான சுதந்திரங்கள் வழங்கப்படும். உங்களுக்கு நேரம் இருந்தால் ஐயா உருத்திரகுமார் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் பல தடவை தொடர்பு கொண்டிருப்போம் உங்களுடைய தொலைபேசிக்கு.
ஐயா அரியநேந்திரன் அவர்களை நிறுத்துவதற்கு முதல் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு எங்களுக்கு ஒரு சட்டத்தரணி தேவைப்பட்டது. அப்ப எங்களுக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை. எங்கள் கண் பார்வைக்கு அன்றைய காலம் இந்த பேச்சுவார்த்தை காலங்களில் எங்களோடு நிழலாக நின்றவர் என்றபடியால் இவரிடம் சில ஆலோசனைகளும் இவர் மூலம் அந்த காயை நகர்த்த வேண்டும் என்று இவருடைய தொலைபேசி அடித்து இவர்களோடு நீங்கள் தரன் உரையாடி இருக்கின்றீர்கள். அவர்கள் அன்றும் எம்மை கடந்து சென்றிருந்தார்கள். இந்த இளையோர்களுக்கு இவர்கள் காட்டுகின்ற பாதைகள் என்பது அது முற்றிலும் தவறான விடயங்களும் ஒரு அரசியல் சித்தாந்தங்களை இவர்கள் மண்டைகளில் இருந்து அழிய பெற்றிருக்கிறது இவர்கள் கற்றுக்கொண்ட கல்விகள் என்பதையும் இந்த புலத்தில் போராட்டங்களை எடுத்து செய்கின்ற மாணவர்களும் அந்த அமைப்பு சார்ந்த தலைவர்களும் அந்த அணி சார்ந்த பிள்ளைகளும் நீங்கள் தெளிவாக இந்த அரசியலை கையாள வேண்டும். ஐயா உருத்திரகுமார் அவர்கள் உங்களுக்காக வந்து வாழ்த்துச் செய்தி சொல்லும்போது உங்களை போன்ற இளைய பிள்ளைகளுக்கு இந்த போராட்டம் எப்படி இருக்க வேண்டும், இந்த உலக தேசம் எம்மிடம் எதை எதிர்பார்க்கிறது என்பதையும் கற்பித்து சென்று இருக்க வேண்டும். இப்ப நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு எம் இளையோர்களை சொல்லுகின்றோம். என்னவென்றால், நாங்கள் உங்களுக்கு எதிரியானவர்கள் கிடையாது. 16 ஆண்டுகளும் எதை செய்திருக்கிறார்களோ நீங்களும் மீண்டும் மீண்டும் அதைத்தான் செய்ய போகின்றீர்கள். அப்ப அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்ற நாங்கள் என்றால், பொங்கு தமிழ் செய்யும் போது நாங்கள் எம்மை தயார்படுத்த வேண்டும். அப்ப ஐயா அவர்கள் சொல்லுகின்றார் என்னவென்றால், சுய நிர்ணய உரிமை பற்றி, தன்னாட்சி அதிகாரம் பற்றி ஐயா இலகுவாக இந்த இளம் தலைமுறை பிள்ளைகளிடம் கடத்திவிட்டு செல்கின்றார். அதுவும் அவர் ஸ்கொட்லாந்து எப்படி வாக்கெடுப்புக்கு சென்றது, அவர்களுடைய சுய நிர்ணய உரிமை பற்றி ஒரு இலகுவாக கதை சொல்லுகின்றார். என் அன்புக்குரிய இளையோர்களே, அவர் சொல்லுகின்ற விடயங்கள் நீங்கள் ஒரு இணையதளத்தில் படித்ததுதான். ஐக்கிய நாடுகள் சபைகளில் ஸ்கொட்லாந்து வந்து விடுதலையாக வேண்டும் என்று எந்த ஒரு தீர்மானமும் இதுவரை வெளியாகியதும் அல்ல, அவர்கள் அதற்கு கூட நின்றவர்களும் அல்ல. அப்ப என்ன நடக்குது என்றால், இதே அவர்களால் நிறுத்தப்பட்டு இந்த வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. அந்த வாக்கெடுப்பு தோல்வியடைந்தது. கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பிரிந்து போகக்கூடாது என்றும், 15-16 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட பிரிய வேண்டும் என்று இந்த வாக்கெடுப்பை அங்கே நடத்தியிருப்பார்கள். அது 32 மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த மாவட்டத்தில் 31 மாவட்டத்தில் இந்த வாக்கெடுப்பு நடைபெற்றது. அப்ப இதில் நாங்கள் பார்க்கும்போது என்னவென்றால், ஏற்கனவே இது தயார் செய்யப்படுகிறது. ஸ்கொட்லாந்து தனியாக பிரிந்து செல்ல வேண்டும் என்று அங்கே இருக்கின்ற பாராளுமன்றங்களை அலங்கரித்து இந்த பாராளுமன்றத்தில் இருந்து இந்த முடிவுகளை அவர்கள் அரசியல் சித்தாந்தங்களோடு அவர்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். அப்ப என் அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், சுய நிர்ணய உரிமையில் தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டு வகையான சுய நிர்ணய உரிமைகளை மேற்கொண்டிருந்தார்கள் இறுதி வரைக்கும். அதில் ஒன்று எல்லைகளோடு பிரித்து நின்று தனியாட்சியோடு நின்ற எமது இராணுவ பலத்தோடும், இன்னும் ஒன்று இறுதியாக ஒரு அரசின் கீழ் தனியாக பிரிந்து செல்லுவதும், ஒரு அரசு அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறது போன்றும் இந்த சுயநிர்ணய உரிமையை இரண்டாக பிரித்தார்கள். அதுவும் அங்கே தோற்கடிக்கப்பட்டது. அப்ப இந்த இவர் இன்று வந்து சுய நிர்ணய உரிமைக்கு ஈழத்தமிழர்கள் எதுக்குமே செய்யாதபடி இங்கே ஒரு விடயம் நடந்தது. எப்படி என்றால், நாங்கள் அரசியலில் தோற்று நிற்கின்றோம். இலங்கையில் வடக்கு கிழக்கை பொறுத்தளவில் 22 ஆசனங்களோடு இருந்த தமிழர்கள் 16 ஆசனங்களுக்கு வந்தார்கள். இன்று 8 ஆசனங்களில் நிற்கின்றார்கள். வருகின்ற இன்னும் 4 வருடங்களுக்குள் 3 ஆசனமே பெறப்போகின்றார்கள். அப்ப நாங்கள் ஒரு சுய நிர்ணய உரிமைக்கு போகும்போது பல சவால்களும் பல நடவடிக்கைகளும் பல யுகங்களும் இருக்கிறது. அப்ப ஸ்கொட்லாந்து போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், முதலில் பாராளுமன்றங்களில் இந்த அரசியல் சித்தாந்தங்களை தனியாக பிரிந்து செல்வதற்கு பல நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி நீங்கள் பேசுவோம் நாங்கள் இன்னும் ஒரு நாள். அதற்கு ஒரு யுகம் வேண்டும். அவர்கள் என்னென்ன வேலை திட்டங்களை செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சுருக்கமாக இன்று பேசப் போகின்றோம். என்னவென்றால், நாங்கள் ஒரு வாக்கெடுப்பை எடுத்து செல்லுவதற்கு இலங்கையில் இருக்கின்ற இந்த கட்சிகளில் எமக்கு ஏதேனும் 2 கட்சிகளோ 3 கட்சிகளோ எமக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு பிரிந்து போவதற்கு அவர்களுக்கு அப்படி இருந்தார்கள். ஸ்கொட்லாந்து பிரிந்து போறதுக்கு பாராளுமன்றத்திற்கு வாக்கெடுப்பை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையம், ஐக்கிய ராச்சியத்தினுடைய தேர்தல் ஆணையம் இதற்கு வழியமைத்து கொடுத்தார்கள். சரியா புரிஞ்சு கொள்ளுங்கோ. இது அந்த நாடு நாங்கள் இலங்கையிலிருந்து பிரிய வேண்டுமென்றால் அதே போன்று இந்த ஸ்கொட்லாந்து பிரிவதற்கும் அவர்கள் பாராளுமன்றங்களில் அலங்கரிக்கின்ற, இப்போ ஒரு இப்படி வைத்துக் கொள்வோம், ஒரு முஸ்லிம் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இன்னும் ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, எமக்கு அந்த இலங்கையினுடைய நாடாளுமன்றத்தால் எமக்கு ஆதரவு தெரிவிப்பது. அப்ப இதையெல்லாம் தெரிவிக்கின்ற போதுதான் தேர்தல் ஆணையகத்தினால் எமக்கு இந்த வாக்கெடுப்புக்குரிய வேலைப்பாடுகள் நடைபெறும். இதற்கு முதல் நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுக்க வேண்டும். இலங்கையில் ஒரு அரசியலை நாங்கள் நிறுவ வேண்டும். ஒரு குடையின் கீழ் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எமக்குள் வர வேண்டும். இப்ப உலக தேசத்தில் இருந்து எதை இவர்கள் கற்றுக்கொண்டு உங்களுக்கு இளையோர்களுக்கு கற்பிக்கின்றார்கள்? இப்ப இவர்களுக்கு தேவை என்னவென்றால் யாரோ கொடுப்பதை போட்டுட்டு 5க்கும் 10க்கும் மார்படிக்கின்றவர்கள் தான் இவர்கள். உண்மையிலேயே நாடு கடந்த அரசாங்கம் என்பதனுடைய பொருள் என்ன? தமிழில் நாடு கடந்த அரசாங்கம், இதற்கு என்ன தலைப்பு, என்ன பொருள்? வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட நாங்கள் அந்த மண்ணில் ஒரு அரசை நிறுவ முடியவில்லை. புலத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த அரசின் கீழாக வடக்கு கிழக்கு தாயகத்தில் ஒரு அரசை கட்டி எழுப்புவது, ஒரு அரசியலை கட்டி எழுப்புவது. அப்ப உருத்திரகுமார் அவர்கள் உங்களுக்கு என்ன சித்தாந்தங்களை கற்றுத்தந்தார் என்று இந்த பொங்கு தமிழில் அவரை கொண்டு வந்து இறக்கி உங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் வீணடித்து பகைவனுக்கு இந்த போராட்டத்தினுடைய வலு இழப்பை ஏன் செய்ய வேண்டும்? அதற்கு முதல் நாங்கள் தயார்படுத்த வேண்டும். எங்களினுடைய கருத்தரங்கில் இணைந்து கொள்ளுங்கள் என்பது இதற்காகத்தான். என் அன்புக்குரியவர்களை, நீங்கள் எமக்கு எதிரியே கிடையாது. எங்களுக்கு கதிராகிய என்னை பொறுத்தளவிலும் இந்த ஈழத்தமிழர் கருத்தரங்கத்தை பொறுத்தளவிலும் இது ஈழத்தமிழர்களினுடைய விடிவின் ஒரு பாதையாக நாங்கள் சுமந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றோம், தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். அப்ப நாங்கள் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் அரசியலில் எந்த ஒரு துளி முன்னேற்றமும் இல்லாத நாங்கள், ஒற்றுமை இல்லாத நாங்கள் கட்சியை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் வைத்துவிட்டு நாங்கள் பிரிந்து செல்வதற்கு சுயநிர்ணய உரிமைக்காக நாங்கள் பிரகடனம் செய்ய போகின்றோம் என்றால் உங்களுடைய அரசியல் சித்தாந்தம் உங்களை பின்னுக்கு யார் நிற்கின்றார்கள்? இப்ப நாங்கள் இதில் தான் நாங்கள் ஐயா உருத்திரகுமார் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா தயவு செய்து இந்த ஒரு நாள் எங்களோடு வந்து இந்த நேரலையில் இணைந்து கொள்ளுங்கள், எங்களிடம் நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஸ்கொட்லாந்து பற்றி நீங்கள் பேசியிருக்கின்றீர்கள் என்றால் ஒரு இளம் தலைமுறைக்கு அந்த எப்படி அந்த நாட்டில் அவர்கள் வாக்கெடுப்பு செய்வதற்கு வடிவங்களை அமைத்தார்கள் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும் நீங்கள்.
இதைத்தான் நாங்கள் எங்களுடைய இந்த இளையோருக்கு சொல்லுகின்றோம். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒரு போராட்டத்தை செய்யும் முன் உலக தேசம் உங்களை திரும்பி பார்ப்பதற்கு நாங்கள் பல நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அப்ப நீங்கள் இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்றைக்கு நீங்கள் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் பிரகடனம் செய்வது எம்மிடம் இருக்கின்ற ஆயுதத்தை தோற்கடிப்பதற்கு. அப்ப எமக்கு எல்லா பக்கமும் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டம் பொங்கு தமிழை செய்வதற்கு தூண்டிய இளையோர்களும் அமைப்பை சார்ந்த நீங்களும் ஏன் இந்த ஒரு வருடத்தில் 3 அமர்வுகள் ஐக்கிய நாடுகள் சபைகளின் மனித உரிமை கவுன்சிலிங் அமருகின்ற போது உங்களால் ஏன் இப்படி ஒரு பிரகடனத்தை செய்யாமல் போனது? அப்ப இன்றைக்கு 19ஆம் தேதி வரை நிதி பரிமாற்றங்கள் நடக்கின்ற ஒன்று கூடல்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் இந்த போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு எதிர்ப்பை ஈழத்தமிழர்கள் மத்தியில் காட்ட வேண்டும் என்றால் ஒரு ஐக்கிய நாடுகள் சபை கதவுகள், மனித உரிமை பேரவையினுடைய கதவுகள் திறந்திருக்கின்ற போது நாம் ஒவ்வொரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இப்போ உண்மையிலே உங்களுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள்? உங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்க வேண்டும், அரசியல் தெளிவு இருக்க வேண்டும், அரசியல் பக்குவம் இருக்க வேண்டும். 16 ஆண்டுகளை கடத்தியது போன்று நான் கடத்தக்கூடாது என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் இந்த கருத்தரங்கை தொடர்வதற்கு முக்கியமான காரணமே, காலங்களை கடத்தாதீர்கள், தயார் செய்யுங்கள், காலங்களை வீணடிக்காதீர்கள். 16 ஆண்டுகளை எம்மை கடத்தியது எம்முடைய இலட்சியத்தை துடைத்தெறிவதற்காக. அதை பகைவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே என் அன்புக்குரியவர்களே, எம்மை சுற்றி நாம் சரி செய்ய வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஸ்கொட்லாந்து போன்று நாம் வாக்கெடுப்புக்கு சென்று தோற்றால் மீண்டும் வாக்கெடுப்பு போக வேண்டும் என்று உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கொண்டு இந்த போராட்டத்தை செய்யாதீர்கள். ஏனென்றால் இந்த போராட்டம் வாக்கெடுப்புக்கு அவர்கள் போவதற்கு முதல் அவர்கள் பல நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அவர்கள் 1லிருந்து 10 வரை பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்கள் இந்த வாக்கெடுப்புக்கு சென்றார்கள். அப்ப நாங்கள் 16 ஆண்டுகளாக ஒரே இடத்திலேயே நிற்கின்றோம். இந்த இடத்தை விட்டு நாங்கள் எப்படி நகரப் போகின்றோம்? இது அரசியல் யூகங்களால் மட்டுமே முடியும். எனவே என் அன்புக்குரியவர்களே, நாம் உங்களுக்கு எதிரியானவர்கள் கிடையாது. எம் இனத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். எம் இனத்தில் இருக்கின்ற இன்றைய இளையோர்கள் நீங்கள் சிந்திக்காமல் சரியாக விட்டீர்கள் என்றால் அடுத்த வருகின்ற தலைமுறையை உங்களால் எந்த இடத்திலும் நிறுத்தி இந்த போராட்டத்தை கையளித்து விட முடியாது. அதனால் தான் நாங்கள் இந்த கருத்தரங்கை செய்கின்றோம்.
அரசியல் அரசியல் என்று நாங்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்றால் முதலில் நாங்கள் எங்களை அரசியல் என்பது என்ன, ஒரு ஈழத்தமிழன் என்பது என்ன, ஒரு இந்திய தமிழன் என்பது என்ன, ஒரு மலேசிய தமிழன் என்பது என்ன, உறவு முறை என்ன, அரசியல் உறவு முறை என்ன, இவர்களுடைய பொருளாதாரம் என்னென்ற பல விதங்கள் இருக்கிறது. எங்களிடம் பல தலைப்புகளும் பல ஆற்றல் அறிவுகளோடு தான் எம்மை எம் தேசிய தலைவர் வளர்த்திருந்தார். நாங்கள் காலங்கள் நேரங்கள் வருகின்ற போது உங்களுக்கு எங்கள் தேசிய தலைவர் எங்களை அறிமுகப்படுத்தியிருப்பார். அந்த காலங்கள் நேரங்கள் முடிந்தபடியால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் இங்கே ஐக்கிய நாடுகள் சபைகளில் வந்த பொறிமுறைகளுக்கு முகங்கள் கொடுத்து அங்கே இருக்கின்ற அமைப்புகளோடு உரையாடி எந்தெந்த பாதையை நாங்கள் திறக்க வேண்டும், எம்மை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை உங்களுடைய பகிர்ந்து கொள்கின்றோம். எனவே எம் அன்புக்குரியவர்களே, அரசியல் கருத்தரங்கில் நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கும், பல எண்ணங்கள் இருக்கும். ஒருவர் சொல்லுவதை நாங்கள் கேட்கக்கூடாது என்ற எண்ணங்கள் இருக்கும். அது அல்ல. ஒரு இனம் விடுதலை பெற வேண்டுமென்றால் நீங்கள் அரசியல் யூகங்களை புரிய வேண்டும். உலகம் எம்மிடம் எதை எதிர்பார்க்கிறது, உலகத்துக்கு அந்த எண்ண கருவை நாம் எப்படி சொல்ல வேண்டும், இதுதான் அரசியல் யூகங்கள். இதைத்தான் எங்களினுடைய மாவீரர் அண்ணா தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒவ்வொரு நாடாக சென்று சென்று உரையாற்றியிருந்தார். இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். முதலில் நாங்கள் போராட்டம் செய்ய முதல் எல்லாத்தையும் சரி செய்துவிட்டு ஒவ்வொரு நாடாக இருக்கின்ற பிள்ளைகள், இளம் தலைமுறை பிள்ளைகள் இருக்கின்ற அமைப்புகளோடு சென்று அவர்களோடு பேச்சுவார்த்தைகளை தொடர்ச்சியாக நடத்தி ஒன்று கூடலை. பேச்சுவார்த்தை என்று நாங்கள் சொல்லுவது அரசின் கீழ் அல்ல, நாங்கள் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கின்ற நாங்கள் வெளியுறவு துறைகளோடு சென்று நாங்கள் எங்களுடைய நட்புகளை பரிமாறி பரிமாறி ஒவ்வொரு போராட்டங்களையும் வடிவமைக்கின்ற போது நாம் பெரும் இலக்கை நாங்கள் அடைய முடியும். இல்லையேல் ஐயா உருத்திரகுமாரன் அவர்கள் உங்களுக்கு இன்று சொல்லியிருக்கின்ற விடயங்களும் ஸ்கொட்லாந்து சுயநிர்ணய உரிமை வாக்கெடுத்து எடுத்து பிரிந்து செல்ல போகிறது என்ற மாயையும் இந்த மாயைக்கு பின்னால் இருக்கின்ற விடயங்களையும் ஐயா அவர்களோடு நாங்கள் பேச காத்திருக்கின்றோம். நேரலையில் இணைந்து கொள்ளுங்கள். பொங்கு தமிழில் இணைந்திருக்கின்ற என் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் உங்களுக்கு எதிரியானவர்கள் அல்ல. 16 ஆண்டுகளை தோற்கடித்தது போல் நீங்கள் தோற்கடிக்காமல் இனியாவது நீங்கள் வருகின்ற 2026 ஒரு யுகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டுமென்றால் பல காய் நகர்த்தலும் பல அறிவார்ந்த செயல்பாடுகளையும் நாங்கள் நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே உங்களை நீங்கள் அரசியல் ரீதியாக சித்தாந்தங்கள் ரீதியாக புரிந்து கொண்டு எம் இனத்தினுடைய விடிவினையும் எம் மாவீரர்களுடைய தியாகங்களையும் காப்பதற்கு உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று உங்களோடு அன்போடு கைகூப்பி நாங்கள் இன்றும் கேட்டுக்கொண்டு நிற்கின்றோம். உரையாடுங்கள் தர.
மிக்க நன்றி அண்ணா.